Welcome to Bawa Tamil YouTube channel. This is me MBM Asir. வணக்கம் நேயர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் போட்டி தொடருடைய இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. பல சுவாரஸ்யமான சம்பவங்கள், அதே போன்று பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளை இந்த காணொலியோடு உள்ளடக்கி இருக்கிறேன். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் தீர்க்கமான போட்டி, விறுவிறுப்பான போட்டி, அட்டகாசமான போட்டி, தூக்கலான போட்டி, மைதானம் முழுக்க ரசிகர்கள் நிரம்பியிருந்த போட்டி. இந்தியா வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருடைய இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. ஆர் பிரேமதாச மைதானத்திலே பகலிரவு போட்டியாக சரியாக 2:30 மணி அளவிலே இந்த போட்டி நாணய சுழற்சி இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய விடயம். குறிப்பாக இலங்கை ரசிகர்கள் ஏக்கத்தோடு இருந்தார்கள். 27 வருட காலமாக இலங்கை அணி இந்திய அணிக்கு எதிரான எந்த விதமான ஒரு நாள் தொடரையும் வெல்லவில்லை. 27 வருட காலமாக தோல்வியினை தழுவிக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 6 போட்டிகளை, 6 ஒரு நாள் போட்டிகளை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் இந்த 6 ஒரு நாள் போட்டிகளில் 5 போட்டிகளில் இலங்கை அணியினர் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். ஒரே ஒரு போட்டி, அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியில் மாத்திரமே இலங்கை அணியினர் வெற்றியடைந்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஏக்கத்தில் இருந்தார்கள். இந்த போட்டியில் எப்படியாவது இலங்கை அணி வெற்றி பெற வேண்டும். அதே போன்று இந்திய ரசிகர்கள், அடே நீங்களாம் ஒரு சப்ப டீம்டா, இந்த டீமை நாங்கள் வெல்லணும். ஏற்கனவே அதாவது முதலாவது போட்டி ட்ரோ அடிப்படையில் போயிருந்தது, வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு அடைந்திருந்தது. எனவே இந்த போட்டியில நாங்கள் ஜெயிச்சே ஆக வேண்டும் என்பது இந்திய ரசிகர்கள் இந்த கருத்துக்களுக்கு மத்தியில், இலங்கை அணியினுடைய எதிர்பார்ப்புக்கு மத்தியில், இலங்கை அணியினுடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. அருமையாக இருந்தது என்று தான் நாங்கள் கூற வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியினுடைய நாணய சுழற்சி மிக மிக ஒரு முக்கியமாக இருந்தது. காரணம், இந்த மைதானம் முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஒரு மைதானமாக இந்த மைதானம் மாறியிருந்தது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதற்கு ஏற்றபடி இலங்கை அணியினர் என்ன செய்திருந்தார்கள் என்று சொன்னால், இலங்கை அணியினுடைய 11 கொண்ட அந்த அணியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரே ஒரு வேகப்பந்து வீச்சாளரை மாத்திரமே பயன்படுத்தியிருந்தார்கள். மற்றவர்கள் 4-5 வீரர்கள் சுழல் பந்து வீச்சாளர்களாகவே மாற்றியிருந்தார்கள். குறிப்பாக வனிந்து ஹசரங்கனுடைய இடத்துக்கு வனிந்து ஹசரங்க உபாதை காரணமாக அவருக்கு பதிலாக அணிக்குள் மீண்டு எழுந்திருந்தார் ஜெஃப்ரி வைண்டர். இதற்கு முன்னர் ஒரு நாள் போட்டி இந்த வருடம் ஜனவரி மாதம் விளையாடி இருந்தார். அதற்கு பிறகு இப்பொழுதுதான் இந்த ஒரு நாள் போட்டியை விளையாடி இருக்கின்றார். எனவே அவருக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தியிருந்தார். அது ஒரு புறம் இருக்க, அதே போல நாங்கள் இந்தியா அணியினை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் இந்திய அணி முதலிலே விளையாடிய அதே அணியை கொண்டு வந்திருந்தார்கள். 2 வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ் போன்றவர்களை பயன்படுத்தியிருந்தார்கள். சிவன் துபையை கூட பயன்படுத்தியிருந்தார்கள். 3 வேகப்பந்து வீச்சினை பயன்படுத்தியிருந்தார்கள். ஆனால் இலங்கை அணியினர் ஒரே ஒரு வேகப்பந்து வீச்சாளர், மித வேகப்பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய ஜனித் லியனவகை கூட இலங்கை அணியினர் பயன்படுத்தவில்லை. இலங்கையினுடைய தலைவர் சரித் அசலங்க பயன்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அந்த வகையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற இலங்கை அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க முதலிலே துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். துடுப்பாட்டத்தை துடுப்படுத்தாடி முதலிலே துடுப்படுத்தாடி இந்த மைதானத்திலே ஒரு 250 240 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்களாக இருந்தால் இந்த போட்டியில் எதிர்த்து துடுப்படுத்தாடக்கூடிய இரண்டாவது துடுப்படுத்தாடக்கூடிய அணி தோல்வியுறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது என்ற நிலையிலே முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் 240 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். அதாவது ஆரம்பமே பவர் பிளே 1 10 ஓவர்கள் வரைக்கும் இலங்கை அணியினர் பெரிதாக துடுப்படுத்தாடவில்லை. பவர் பிளேயிலே கிட்டத்தட்ட 10 ஓவர்கள் முடிவுக்கு வந்த நிலையிலே 35 ஓட்டங்கள் 40 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்திய அணியினர் பிரம்மாண்டமான முறையில் துடுப்படுத்தாடினார், அதிரடியாக துடுப்படுத்தாடினார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. இலங்கை அணியினுடைய துடுப்பாட்ட பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலில் இலங்கை அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்து நிசங்க, அதே போன்று அவிஸ்க பெர்னாண்டோ 10 நிசங்க வந்து சிராஜினுடைய பந்து வீச்சிலே இரண்டாவது பந்திலே அவர் ஆட்டம் இழந்து வெளியேறி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவிஸ்க பெர்னாண்டோ 62 பந்துகளுக்கு 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 5-4 ஓட்டம், ஸ்ட்ரைக் ரேட் 64.52 இருந்தது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குசல் மெண்டிஸ் இன்றைய தினமும் சொதப்பி இருந்தார். மொத்தமாக 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 42 பந்துகளுக்கு 3-4 ஓட்டங்கள் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே சதிர சமர விக்ரம 14 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 31 பந்துகளை சந்திச்சு ஒரே ஒரு 4 ஓட்டத்தினை மாற்றிடமே பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போன்று அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க 25 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஜனித் லியனகே 12, துனித் வெல்லாலகே ஓரளவு சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி மனுஷன் 39 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 35 பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. ஒரு 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று கமிந்து மெண்டிஸ் 44 பந்துகளுக்கு 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று 4-4 ஓட்டம் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போன்று அகில தனஞ்சய 15 பந்துகளுக்கு 13 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்திலே அகில தனஞ்சய சிராஜினுடைய பந்தொன்றுக்கு துடுப்படுத்தாடும் பொழுது சிராஜ் ஒரு தகாத வார்த்தை ஒன்றினை பயன்படுத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அதே போன்று ஜெஃப்ரி வெண்டசே ஒரு பந்துக்கு ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக இலங்கை அணியினர் 240 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியுடைய பந்து வீச்சு முகமது சிராஜ் 8 ஓவர்கள் பந்து வீசி ஒரு விக்கெட்டினை கைப்பற்றி 43 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு மேடினும் போட்டிருந்தார். அதே போன்று அர்ஷ்தீப் சிங் 9 ஓவர் பந்து வீசி 58 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அக்சர் பட்டேல் 9 ஓவர் பந்து வீசி 38 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். வாஷிங்டன் சுந்தர் 10 ஓவர்கள் பந்து வீசி ஒரு மேடின் போட்டிருந்தார். 30 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். குல்தீப் யாதவ் 10 ஓவர்கள் பந்து வீசி ஒரு மேடின் பந்தினை வீசி 35 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணியின் ஆரம்பம் மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 97 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் இந்திய அணியினர். எந்த விதமான விக்கெட்டுகளும் இழப்பின்றி மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார் அணியினுடைய தலைவர் ரோஹித் சர்மா. 64 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 44 பந்துகளுக்கு முதலாவது ஒரு நாள் போட்டியிலும் சதம் அரை சதம் ஒன்றினை கடந்திருந்தார். இரண்டாவது போட்டியிலே சதம் அடிப்பார் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அந்த அளவுக்கு அவர் சிறப்பாக துடுப்படுத்தாடியிருந்தார். ஜெஃப்ரி வெண்டர்சேயுடைய பந்து வீச்சிலே அவர் பத்து நிசங்கவிடம் பிடிகொடுத்து அவர் ஆட்டமிழந்து வெளியேறி இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு 44 பந்துகளுக்கு 64 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 5 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக்கர் 145.45 இருந்தது. அருமையான ஒரு துடுப்பாட்டம். அதே போன்று சுப்மன் கில் 44 பந்துகளுக்கு 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 3 4 ஓட்டம். இவரும் ஜெஃப்ரி வெண்டர்சேயுடைய பந்து வீச்சிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று விராட் கோலி 19 பந்துகளுக்கு 14 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவரும் ஜெஃப்ரி வெண்டர்சேயுடைய பந்துக்கு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று சிவம் துபே 4 பந்துகளை சந்தித்து எந்த விதமான ஓட்டங்களும் பெறவில்லை. இவரும் ஜெஃப்ரி வெண்டர்சேயுடைய பந்திலே வெளியேறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அக்சர் பட்டேல் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தார், நிதானமாக துடுப்படுத்தார். அக்சர் பட்டேலும் வாஷிங்டன் சுந்தரும் சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருந்தார்கள். இந்த இணைப்பாட்டம் தான் மிக முக்கியமான ஒரு இணைப்பாட்டம். இந்த இணைப்பாட்டத்தை இலங்கை அணியினர் உடைக்குமாக இருந்தால் இலங்கை அணிக்கு வெற்றி என்ற வியூகத்திலே அமைந்திருந்தது. இந்த இணைப்பாட்டமும் உடைக்கப்பட்டது. அக்சர் பட்டேல் 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 44 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம், 4 4 ஓட்டம், 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று KL ராகுல் எந்த விதமான ஓட்டமும் இல்லை. வாஷிங்டன் சுந்தர் 40 பந்துகளுக்கு 15 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று குல்தீப் யாதவ் 4 ஓட்டங்களை 7 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 27 பந்துகளுக்கு முகமது சிராஜ் 4 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அர்ஷ்தீப் சிங் 3 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த போட்டியிலே சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் இந்தியா அணியினர். இலங்கை அணியினர் 32 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே போட்டியை வென்றிருக்கின்றார்கள். குறிப்பாக தொடர்ச்சியாக 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் இந்தியா அணிக்கு எதிரான முதலாவது ஒரு நாள் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் இலங்கை அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். இலங்கை அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். வெல்லாலகே 6 ஓவர் பந்து வீசி 41 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று முகமது சிராஜுக்கு பதிலாக வந்த ஜெஃப்ரி வெண்டர்சே அட்டகாசமான முறையில் பந்து வீசி 10 ஓவர்கள் பந்து வீசி 33 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து 6 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்கார விருதையும் வென்றிருந்தார் ஜெஃப்ரி வெண்டர்சே என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கின்றேன். உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.